கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைக்கு காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கழிந்த நாட்களிலே தேவன் ஏன் மனிதனை உலகத்தில் படைத்தார் என்றும், இயேசு கிறிஸ்து ஏன் உலகத்தில் பிறந்தார் என்றும், இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்தில் மரித்தார் என்ற செய்தியும் பார்த்தோம். கழிந்த சில நாட்களாக பார்த்தோம். இன்றைக்கு ஏற்கனவே நான் பேசி வந்ததான கடைசி கால செய்திகளும் தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலும் என்ற தொடரை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். முதல் உலகப் போருக்கு யூதர்கள் காரணம் என்று சொல்லி ஹிட்லர் ஐம்பது லட்சத்து ஐம்பதனாயிரம் பேரை கொலை செய் யூதர்களை கொலை செய்தான். மீதி யூதர்களை நாட்டை விட்டு துரத்தி அடித்தான். ஹிட்லர் இரண்டாம் உலகப் போருக்கு தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தான். ஹிட்லர் யூதரை பழிவாங்க வேண்டும் என்று சொல்லி மற்ற நாடுகள் நாடுகளுடன் சேர்ந்து தன் படைபலத்தை பலப்படுத்தி கொண்டான். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் வருடம் ஹிட்லர் இரண்டாம் உலகப் போரை தொடங்கினான். ஜெர்மனி ஜெர்மனியோடு சேர்ந்து ஜப்பான், ரோம், எகிப்து, அரபு நாடுகளும் நாடுகளும் ஒரு பக்கமாகவும், ஐக்கிய கட்சியாகிய அமெரிக்கா, ரஷ்யா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் ஒன்று சேர்ந்தும் யுத்தம் செய்தார்கள். கடைசியில் இந்த யுத்தத்தில் ஹிட்லர் தோற்றான். அவன் எங்கு போ போனான், எங்கு மரித்தான் என்று யாருக்குமே தெரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுக்கு முன்னால் இஸ்ரவேல் தேசம் வரைபடத்தில் இல்லாதிருந்தது. ஆனால் கர்த்தர் இஸ்ரவேல் தேசத்தை வரைபடத்தில் கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாவது வருடம் மே மாதம் ஆறாம் தேதி யூதர் நாடாக ஒப்பு கொடுத்தார்கள். இவ்வாறு அத்திமரமாகிய யூதர்கள் துளிர்விட ஆரம்பித்தனர். இது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன் நிறைவேற வேண்டியதான முக்கியமான சரித்திர சம்பவம் ஆகும். தீர்க்க தரிசன நிறைவேறுதலும் நிறைவேறுதலுமாகும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதான தீர்க்க தரிசன வார்த்தைகள் எல்லாமே அந்தந்த காலகட்டத்தில் நிறைவேறுகிறது. இயேசுவை விட்டு தூரம் போன யூதர்கள், அதாவது இயேசுவை சிலுவையில் அறையும்படி கூக்குரலிட்டு இந்த இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் வரட்டும் என்று அன்று கத்தினார்கள். ஆனால் வருடங்கள் உருண்டோடியது. கிபி எழுபதிலும் கிபி நூற்றி முப்பத்தைந்தாம் வருடத்திலும் உலகத்தின் சகல நாடுகளிலும் சிதறடிக்கப்பட்டனர். திரும்பவும் இந்த யூதர்களை கூட்டி சேர்ப்பேன் என்று வாக்கு சொன்னவர் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் வருடம் அவர்களை கூட்டி சேர்த்து அவர்களுக்கு ஒரு நாட்டை கொடுத்து சொந்த தேசத்திலே அவர்களை இளைப்பாற பண்ணினார். இது தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலாகும். வசனம் இப்படி சொல்கிறது, அப்பொழுது அவர் தம்முடைய தூதனை அனுப்பி தாம் தெரிந்து கொண்டவர்களை பூமியின் கடைமுனை முதற்கொண்டு வானத்தின் கடைமுனை மட்டுமுள்ள நாலு திசைகளிலும் இருந்து கூட்டி சேர்ப்பார். அத்திமரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதிலே இளங்கிளை தோன்றி துளிர்விடும் போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். அப்படியே இவைகளை சம்பவிக்கிறதை நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசலருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள். அப்படியே நீங்களும் விழித்திருங்கள். ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடு ராத்திரியிலோ சேவல் கூடும் நேரத்திலோ காலையிலோ இவையெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று மார்க் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தேழு முதல் முப்பத்தி ஒன்று வரையுள்ள வசனங்களில் இயேசு முன்மொழிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுக்கு முன் யூதருக்கு சுதந்திரம் கிடையாது, தனி நாடு கிடையாது. இயேசு கிறிஸ்து சொன்னதான தீர்க்க தரிசனம் நிறைவேறும் போது பிரகடனம் செய்த பின், அதாவது யூதர் தனி நாடாக பிரகடனம் செய்த பின் இவர்கள் சுமார் ஏழு யுத்தங்களை சந்தித்தார்கள். இப்பொழுது நடக்கிறதான யுத்தத்தை சேர்ந்து எல்லா யூதர்களும் யுத்தத்திலும் கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று யுத்தத்தை நடத்தினார். மொத்த அரபு நாடுகளும் சேர்ந்து நின்று எதிர்த்த போதிலும் யூதர்கள் சுமார் ஒரு கோடி கூட இல்லாத ஜனங்களை வெல்ல அரபு நாடுகளால் முடியவில்லை. காரணம், கர்த்தர் அவர்களோடு நின்று யுத்தம் செய்கிறார். யூதர்களுக்கு படைபலம் கிடையாது, ஆள்பலம் கிடையாது. எல்லா இடத்திலும் கர்த்தர் அவர்களுக்காக நின்று யுத்தம் செய்கிறார். வயலில் கோதுமை அறுத்து கொண்டிருந்ததான ஒரு மனிதனை பராக்கிரமசாலியே என்று கூப்பிட்டு அவனுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து தைரியத்தை கொடுத்து வெறும் முன்னூறு பேரை கொண்டு யுத்தம் செய்ய வைக்கிறார். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு இஸ்ரவேல் அரேபிய யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறதை அடுத்த தொடரில் நாம் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.